Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கரூரில் நேற்று தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்தனர். இதற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் கடையடைப்பு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கோவை மாவட்ட தலைவர் மகேந்திரகுமார் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, கரூரில் 40 பேர் உயிரிழந்ததற்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதாகவும், மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களுடைய வலியுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதும் வணிகர்கள் தாமாக முன்வந்து கடைகளை அடைத்து இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் கொங்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் வணிகர்கள் கடையடைப்புக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும், நாளை இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூற மாநில தலைவர் தலைமையில் karur செல்வதாகவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாஸ்டர் எம் சீமான், கௌரவ தலைவர் சுரேந்திரன், துணைத் தலைவர் ஹோட்டல் ராஜா, பொருளாளர் சண்முகம், ராஜ்குமார், மணிகண்டன், KG Manikandan உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
நான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தா. வெள்ளையன் அவர்களுடைய அமைப்பு கோவை மாவட்ட வடக்கு மாவட்ட தலைவர் மகேந்திரகுமார். நேற்று கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் 40 பேர் உயிரிழந்த செய்தியை கேட்டு எங்களுடைய வணிகர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாளை ஒரு நாள் தமிழகம் முழுவதும் கடையடைப்பு நடத்த வேண்டும் என்று அனைத்து வணிகர்களுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை டைமண்ட் ராஜா வெள்ளையன் மாநில தலைவர் அவர்களுடைய வலியுறுத்தலின் பேரில் அனைத்து வணிகர்களும் முன்னிணைந்து நாளை ஒரு நாள் கடையடைப்பு நடத்த வேண்டும் என்று இறந்த அந்த 40 உயிர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக, அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.